எல்லாருக்கும் வணக்கங்க. வாங்க, இப்போது ஒரு அழகான பூக்கோலம் போடலாங்க. இந்த பூக்கோலம் எத்தனை புள்ளின்னு பார்த்தா 16 புள்ளிங்க. 16 புள்ளியை 2 முறை வைக்கணுங்க. 16 புள்ளி வந்து 2 டைம் வைங்க. அதுக்கப்புறம் நேர் புள்ளி 2ல் முடிவுங்க. நல்லா ஈஸியான கோலங்க. இதுவும் 90s கோலம் தாங்க, 80s 90s கோலம் தாங்க. நல்லா ஈஸியான கோலம், ஈஸியாக கற்றுக்கலாம். ஆனால் கலர் பவுட்ரு போட்டால் அந்த கோலம் வந்து ரொம்ப இன்னும் அழகாக இருக்குங்க. நான் இன்றைக்கி கலர் பவுட்ரும் போடல, செம்மண்ணும் போடல. தினமும் இப்போது டெய்லியும் தானே கோலம் போடுறோம். அதனால் டெய்லியும் வந்து செம்மண் போட்டு போட்டு இப்போது நம்ம தெரு வந்து எல்லோரும் நடக்கிற தெருவுங்க, போவாங்க வருவாங்க. சரி, ரொம்ப அளவுக்கு மீறி பெருசாக வந்து பொங்கலுக்கு போட்டுக்கலாம். ஆனால் டெய்லி இங்கே தான் கோலம் போடுவேன், பொங்கலுக்கு போட்டுக்கலாம்னு சொல்லிட்டுங்க. அது பாருங்கள், இந்த இடத்துல செம்மண் இருக்குது பாருங்கள். அன்றைக்கி ரோஜாப்பூ கோலம் போடல, அந்த செம்மண் வந்து தண்ணி அப்படியே தெளிச்சிட்டோமாங்காட்டியும் அந்த செம்மண் வந்து சரியாக போகவே இல்லை. நல்லா காஞ்ச பிறகு நல்லா இன்னும் மறுபடியும் க்ளீன் பண்ணி நல்லா கழுவிட்டு வேறு ஒரு கோலம் போடுறேங்க. இப்போ நல்லா க்ளீனாக தெரிதா இல்லையான்னு பாருங்கள். நான் புள்ளிலாம் வச்சுட்டேங்க. புள்ளி வச்சுட்டு ஒரு ஃபஸ்ட்டு வந்து அந்த 2 புள்ளியில் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு நான் வந்து இந்த இப்போ போட்டுக்கிறலாங்க. இந்த பெருக்குளுக்கு இந்த பூத்தொட்டி மாரி, இந்த பூத்தொட்டி வந்து 2 விதமாக போட்டுக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி பூத்தொட்டி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கங்க. இப்போது இந்த பூத்தொட்டி மாரி வந்து மீதி 4 பூ போட்டிருக்க மாட்டேங்க. மொத்தம் வந்து 4 பூ வருங்க. அந்த பூ வந்து பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். நான் இந்த ரவுண்டாக பூஜை மாதிரி போடுறேன் பாருங்கள். அங்கே வந்து நல்லா கலர் போட்டு கொடுத்து வெளியே வந்து ஒரு கலர் போட்டு கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல பச்சை கலர் கொடுத்துட்டு வெளியே வந்து ஒரு எல்லோ கலர் கொடுத்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு பூ தொட்டியாக இருக்குங்க. அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ எனக்கு எங்கள் வீட்டில் இன்னும் கலர் கோலம் மாவு ஒன்றும் வாங்கியாரல. வாங்கி வந்தோடனே நானும் நல்லா கலர் மாவு போட்டு போடுறேங்க. என்னென்னு தெரியல, எங்கள் ஊரில் இப்போ சரியாகவே கலர் கோலமாவு யாரும் விற்றுன்னு வர மாட்டேங்கிறாங்க. விற்றுன்னு வந்தாலும் நான் வாங்கிக்கிறேங்க. ஆட்டோவில் எடுத்துன்னு வருவார் ஒரு அண்ணன். அந்த என்னன்னு தெரியல, இந்த வாட்டி வந்தாங்களா இல்லையான்னு தெரியல. எங்கள் தெருக்க எந்த கோலமாவுமே வரல. நாங்கள் அதனால தான் ஒரு மூட்டை கோலமாவை வாங்கி வச்சுட்டோம். ஏன்னா நம்ம வந்து கோலமாவு காலி ஆயிடுச்சுன்னா வந்து டவுனுக்காக தான் போய் வாங்கி வரணும். அதனால் எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஒரு 1.5 2 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி வந்து போட்டார் ஒரு மூட்டை. அது இன்னும் அப்படியே வச்சுன்னு இருக்கிறேன். இன்னும் கால் மூட்டை இருக்குது கொஞ்சம். இந்த பொங்கலுக்கு எப்படியா காலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புது மூட்டை தான் வாங்கணுங்க. அடுத்த வாட்டி நல்லா இன்னும் ஒயிட்டாக ஒரு கோலமாவு வருதான். அது எவ்வளோ விலைன்னு கேட்டு அந்த கோலமாவு தான் வாங்க போகிறேன். பாருங்கள், பூத்தொட்டி அந்த பக்கம் போட்டு முடிச்சிட்டேன்னா இப்போ வந்து இந்த பூத்தொட்டியான வரேன் பாருங்க. நாளையிலேருந்து வந்து இப்போ எங்கள் பொண்ணு வந்துடுவாங்க காலேஜ்லேருந்து. அதுக்கப்புறம் எங்கள் பொண்ணு எடுத்து கூட சொல்லுவேன் கோலம், நான் கோலம் போடுறேன் வீடியோவை. கேமராமேனு எங்கள் வீட்டுக்காரருக்கு ரெஸ்ட்டு. நானும் எங்கள் பொண்ணு வந்து பொங்கல் வரைக்கும் நிறைய கோலம் அப்லோட் பண்ணுறோம். பாப்பாவுக்கு வந்து காலேஜ் வந்து ஒரு 10 நாளைக்கு லீவு தர எனக்கும் செம்ம சந்தோஷம். ஏன்னா நாங்கள் வித விதமாக எதுவுமே செய்யறதே கிடையாது. எங்கள் குழந்தைங்க வந்தால் மட்டும்தான் நாங்கள் வித விதமாக செய்வோம். இல்லைன்னா சாதாரணமாக ரசம், சிம்பிளாக ரசம் அதுமாரி சின்னதாக எதனா காரக்குழம்பு அதுமாரி தான் வச்சு சாப்பிட்ருவோம். எதுவுமே ஒரு வடை கூட அவ்வளோ நாங்கள் செய்ய மாட்டோம். குழந்தைங்க என்றைக்கு வராங்களோ அன்றைக்கி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்கினா ஒரு டைம் தான் வடை செய்வோம். மீதி டைமில் எதுவுமே சாப்பிட்றதுக்கு கூட அதான் தின்பண்டம் எதுவுமே செஞ்சு சாப்பிட்றதே இல்லைங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்து 3 புள்ளி இந்த ரோஜா 2 பூ செண்டுக்கு நடுவில் வந்து 3 புள்ளி வரும். அங்கே வந்து இந்தமாரி அழகாக ஒரு வழுக்கு மாரி போட்டிங்கன்னா பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. நான் அந்த வழுக்குக்கு வந்து செம்மண் வச்சுருந்தேன்னா இன்னும் அழகாக இருந்திருக்கும். என்னால் ரொம்ப கொஞ்சம் கால் இன்னும் கொஞ்சம் வலி இருக்குது, லைட்டாக தான் இருக்குது. நல்லாயிடுச்சுங்க ஆண்டவன் புண்ணியத்தில். நம்ம வந்து எப்பவுமே நோவு வந்து நோவு நோவுன்னு சொல்லினே இருக்கக்கூடாது. போகிற நோவு கூட போவாதாம். அதனால் நான் நம்மளுக்கு உடம்பே சரியில்லைனா கூட நல்லா இருக்கிறேன்னு சொல்லணுமா. அதனால் எனக்கு கால் சுமாராக வலி இருக்குது, இருந்தாலும் எனக்கு நல்லா ஆயிடுச்சுங்க. நல்லா வந்தனால தான் நான் வந்து அப்போத்துலேருந்தே நான் வீழ்ந்ததுலேருந்தே கூட நான் என்னுடைய வேலை நான் செஞ்சுக்கினே இருக்கிறேங்க. ஒருத்தரை நம்பி இருக்கக்கூடாது. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவார் வீட்டில். இருந்தாலும் அவருக்கு ஆக்க தெரியாது. எங்கள் வீட்டுக்காரர் சமையல் செய்ய தெரியாது. மீதி வேலைலாம் செஞ்சு கொடுப்பாரு, தண்ணி பிடிச்சி கொடுப்பாரு, காய்கறிலாம் அரிஞ்சு கொடுப்பாரு. ஆனால் சமையல் கட்டுக்காக போய் அவருக்கு எதுவுமே அவ்வளோ வைக்க தெரியாது. ஒரு முறை வந்து எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நானே சமைக்க போகிறேன்னு என்னவோ பண்ணார். ஆனால் அந்த அடுப்பு போய் பார்த்தா நம்மளுக்கு தான் ரொம்ப கஷ்டமாயிடும். அந்த அடுப்பு கடை அந்த அடுப்பு வந்து துடைக்கிறதுங்காட்டியும் எப்பா அதுலேருந்து எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிட்டேன், எப்பா நீ தயவு செய்து இந்த அடுப்புங்க பக்கமே வராத. ஏன்னா எங்களது அடுப்பு வந்து சின்ன சமையல் ரூமுங்க, 5க்கு 4 சமையல் கட்டு தான் சின்னது. அதிலே நான் வந்து ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி வச்சுப்பேன். ஒரு நாளைக்கு நானே வந்து கசா முசான்னு போட்டுருவேங்க. ஏன்னா ரொம்ப முடியலன்னா அந்நேரத்துக்கு இடம் பத்தாதனால எங்கள் வீடு சிங்க்கில் தண்ணி வராது, வெளியே தான் இப்போ சாமான் கழுவணும். அந்த டைமில் சாமான் அப்படி இப்படி இருக்கும். அதனால நான் என்ன பண்ணுவேன், ஒரு பெருசாக ஒரு அணக்குடம் மாரி வாங்கி வச்சுன்னு இருக்கேன். அந்த அணக்குடல அந்த பாத்திரம்லாம் போட்டு வச்சுக்கின்னு வெளியே போய் எடுத்துன்னு போய் விளக்கிடுவேன் நான். அதுமாரி சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் வந்து அப்படியே ரொம்ப அதிகமாக கேஸ் அடுப்பு மேலெலாம் அப்படியே சோறு கீரெல்லாம் பொங்கி வந்துட்டுக்குது. குக்கர் ஒரு டைம் வச்சுட்டு விசிலே வரக்கணும், தண்ணி ஊற்றாது வச்சுட்டாரு. அதுலேருந்து எங்கள் வீட்டுக்காரர் நான் அடுப்பு பக்கமே அவ்வளோ அனுப்ப மாட்டேன். அவருக்கு வைக்கவும் தெரியாது. ஆனால் மீதிலாம் உக்ஸு கட்டி கொடுப்பாரு. நான் ப்ளவுஸ் தைச்சேன்னா நிறைய ஹெல்ப் பண்ணுவாருங்க. இந்த இடத்துல வந்து எனக்கு அங்கேருந்து எட்டலை, அதனால் கொஞ்சம் பூ வந்து கொஞ்சம் கம்மியாக அழகாக இல்லாத போயிடுச்சு. நீங்கள் நல்லா கிட்ட வந்து போடுங்க, நல்லா இருக்குதான்னு பாருங்கள். இது வந்து பூ சண்டு கோலம்னு சொல்லுவாங்க. நல்லா அழகாக இருக்கும். இன்னும் நல்லா கலர் பவுட்ரு குத்து நல்லா பொங்கலுக்கு போட்டிங்கன்னா உண்மையிலே இப்போ நம்ம வந்து ஒரு சிலர் சொல்கிறாங்க எனக்கு கோலம் போடவே வர மாட்டேங்குதுன்னு. ஏங்க வராது? கண்டிப்பாக வருங்க. எல்லாருக்குமே ஒரு திறமை இருக்குதுங்க. திறமை வந்து நம்ம தான் வெளியே கொண்டு வரணும். அதை வந்து யாருன்னா வெளியே நம்மளை கொண்டு வர மாட்டாங்க. நம்மளுடைய திறமையை நம்ம தான் கொண்டுன்னு வரணும். இப்போ நானே யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுக்கு காரணம், நிறைய பேர் யூடியூப்பில் போடுவாங்கள்ல, பார்ப்பேன். அப்போ வந்து எனக்கு அப்போ அதனால் பார்த்து பார்த்து எனக்கு தோணுச்சு, எனக்கு நிறைய திறமை இருக்குது, நம்மளுக்கு ரொம்ப எல்லாம் கம்மியாக இருக்குது. இப்போ எனக்கு சமைக்க தெரியும், கோலம் போட தெரியும், ஸ்டிச்சிங் வீடு தெரியும், ஒயர் பை பின்ன தெரியும், தலைக்கு போடுற பேண்டு, வாயில் நல்லா எங்கள் வீட்டுக்காரோட காமெடி பண்ணி பேச தெரியும். சரியா நம்ம அது வந்து நம்ம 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 திறமையை கொஞ்சம் திறமையை நம்ம வெளியே கொண்டுன்னு வரலாம் அப்படின்ற ஒரே காரணத்தினால தான் நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன். அது ஒரு காரணம். அதுக்கப்புறம் நெட்டு 2 GB போடுறோம், அது வேஸ்ட்டாக போகுது. ஒரு வீடியோ அப்லோட் பண்ணால் அந்த 2 GB கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக ஒரு வீடியோ போடலாம், ஏன் வேஸ்ட்டாக காலி அப்படியே இருந்து காலி ஆகணும், அதுமாரி பிளான் ஒன்று போடுவேன். அதுக்கப்புறம் பிக் பாஸுக்கு போனாங்க பாருங்கள், அந்த டைமில் தான் நான் ஆரம்பிச்சேனே. எங்கள் பையன்கிட்ட கேட்டேன், இவங்களாம் சாதாரணமாக யூடியூப்காரெலாம் பிக் பாஸுக்கு அப்போ கூப்பிட்டாங்க பார்த்தியா, இவங்களாம் எப்படா பிக் பாஸுக்கு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பையனை கேட்டேன் பாரு, எங்கள் பொண்ணையும். அப்போ சொன்னாங்க, அம்மாம்மா நீ வந்து யூடியூப் சேனல் வச்சிருந்தனா உன்னை கூப்பிடுவாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைமில் நான் வந்து ஆசை ஆசையாக வந்து ஓஹோ யூடியூப் சேனல் ஆரம்பித்தா கூப்பிடுவாங்க அப்படின்னு நான் 4 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தேன். ஆனால் இப்போ நடக்குது பார்த்தா பிக் பாஸுக்கு போகிற ஆசைலாம் அவ்வளோ இல்லை எனக்கு. கூப்பிட மாட்டாங்க, கூப்பிட்டா தெரியல அப்போ எப்படி இருக்குன்னு தெரியல. வேலைன்னா எல்லாமே ஒரு ஆசை தானே போவாங்க, நம்ம வந்து ஃபேமஸ் ஆக போகிறோன்னா. ஆனால் பிக் பாஸுக்கு போனோம் அந்த அப்போது ஒரு தாட்டு, ஓஹோ யூடியூப் சேனல் ஆரம்பித்தா பிக் பாஸ் கூப்பிடுவாங்க. அப்புறம் நான் வந்து பிக் பாஸ்லாம் நல்லா நல்லா சூப்பராக விரும்பி பார்ப்போம், அப்போ நல்லா இருந்தது. இப்போது தான் சரி நான் பார்க்கறதில்ல, அப்போ நல்லா பார்ப்பேன் விரும்பி. இப்போது என்னைக்குனா ஒரு டைம் பார்ப்பேன், நல்லா இருந்தால் ஷோ நல்லா இருந்தால் பார்ப்பேன். மீதியெல்லாம் வந்து செய்தி சீரியல் 1 2 இல்லைன்னா எனக்கு வேலையே கரெக்டாக இருக்குது. சந்தைக்கெல்லாம் போனால் இப்போல்லாம் சீரியல்லாம் கூட ரொம்ப கட்டு, ரொம்ப பார்க்கறது கிடையாது. வீட்டில் இருந்தால் மட்டும் தான் பார்ப்பேன். வீட்டில் இருந்தால் கூட டிவி முன்னாடி உக்காந்தே பார்க்க மாட்டேங்க. என்னுடைய வேலை துணி கட் பண்ணுறது, உக்ஸு வைக்கிறது, ப்ளவுஸு தைக்கிறது, இல்லை மசாலா கடுகு சீரெலாம் பேக்கெட் பண்ணுறது, அப்படி பண்ணினே தான் டிவி பார்ப்பேன். எப்போயுமே வந்து டிவி முன்னாடி அப்படி சும்மாவே உக்காந்து அவ்வளோ என்னைனா அவ்வளோ தான் பார்ப்பேன். அந்த டைம் ஒரு சும்மா உக்காந்து பார்த்தேன்னா அந்த டைமில் எனக்கு என்னவோ குற்ற உணர்ச்சியாக இருக்கும், ஐயோ டைம் இப்படி வேஸ்ட்டு பண்ணுறோமே, எதனா ஒன்று ஒரு வேலை செஞ்சுக்கினே டிவி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னை மாரி யார் யாரெல்லாம் நினைப்பீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் மூலமாக கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, கோலம் போட்டு முடிச்சிட்டேன். சூப்பராக இருக்குதா இல்லை நீங்களே சொல்லுங்கள். கொஞ்சம் கோல்ட் ஆயிடுச்சு, மறுபடியும் கோல்ட் ஆயிடுச்சு. சந்தைக்கு போயிருந்தேன்ல, அங்கே வந்து தலைக்கு வந்து குல்லா எதுவும் போட்டுக்கவே இல்லை. அந்த பனி பெஞ்சு காலையிலங்காட்டியும் சளி பிடிச்சிக்கிச்சு. அவ்வளோதாங்க, சளி பிடிக்க வேண்டியதாக போக வேண்டியது தான், அதுக்கோசம் ஃபீல் பண்ணவே கிடையாது. இந்தமாரி அழகாக ரவுண்டாக நடு ஒரு புள்ளி வச்சு விரலில் அழுத்தினீங்கன்னா சூப்பராக ரவுண்டாகிடுமா. அதுக்கப்புறம் அது ஒரு விரலில் இப்படி இஸ்து விட்டிங்கன்னா அந்த நட்சத்திரம் மாதிரி அழகாக பூ ரெடி ஆகிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான பூ சண்டு கோலம் போட்டுட்டேன். எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். 16 புள்ளி நேர் புள்ளி 2ல் முடிவு. எங்கள் வீட்டுக்காரர் வந்து இந்த வாட்டி சூப்பராக வீடியோ எடுத்து கொடுத்தாரு. எங்கங்க கொஞ்சம் பொங்கல் வைக்கல கொஞ்சம் எது சொல்லியிருப்பேன் எடுத்து கொடுங்கன்னு, அதேமாரி எடுத்து கொடுத்தாரு. நல்லா இருந்தால் ஹைப் பட்டன் ஹைத்துங்க.